வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே போய் உட்காந்து அழுகுறாங்க. அதுக்குள்ளே வந்து அந்த தூக்க மாத்திரை டேப்லெட் இருக்குது, அதெல்லாம் எடுத்து கையில் பார்த்துக்கிட்டேவும், சக்தி இன்னைக்கு 6 மணிக்குள்ளே நீ மட்டும் வரலைன்னா நான் எனக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது, நான் அந்த மாத்திரையை சாப்பிட்டு நான் வந்து இறந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ஆஸ்பத்திரியில் காத்துட்டாங்க. ஆஸ்பத்திரியில் வந்து சக்தி வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிற ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அங்கே ரூமுக்குள்ளே பார்த்தா அங்கே கம்ப்யூட்டருக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்தோன்னே ஐயோ இவர் என்ன இங்கே இருக்காரு, நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திருப்பி ரிட்டர்ன் போக பார்க்குறாங்க. போகும்போது ஒரு ஐடியா தோணுது, இவங்களை பேசாமல் வெளியில் அனுப்பி வச்சுட்டு நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களை வந்து ரிசப்ஷனில் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஏவா மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உங்களை தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, யாரோ வெயிட் பண்ணுறாங்க போல உங்களுக்காக அப்படின்னு சொன்னோடனே, சரி மேடம் thanks, நான் அந்த போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போனோடனே இவங்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் அங்கே தட்டி தட்டி பார்க்குறாங்க, ஒன்றுமே கிடைக்கல. அதுக்கடுத்து நம்ம என்னைக்கு சரண்யா அன்னைக்கு கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோசிக்கும் போது வந்து 20ஆம் தேதி தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருப்பி 20ஆம் தேதியில பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திருப்பி சர்ச் பண்ணி 20ஆம் தேதி பார்க்குறாங்க. 20ஆம் தேதி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க சக்தியும் சரண்யாவும் அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போகும்போது வந்து அங்கிட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்குறத பார்த்துடுறாங்க. அந்த பூஜா வந்து அதுக்கடுத்து அவங்க போன பிறகு அந்த பூஜா வெளியில வந்துட்டு உள்ளே வந்து நர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த நர்ஸுகிட்ட போய் அவங்க பேசுறதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஓ நீ தான் அந்த வேலை பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைல் எல்லாத்தையும் ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு வெளியில சக்தி இருக்கு, சாரி வெற்றி இருக்காரு. வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே உடனே வெற்றி கேட்குறாரு, என்ன என்ன போன காரியம் என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனையும், இந்த சக்தி போயிட்டு சும்மா வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசின எல்லாமே என்கிட்ட இருக்கு, மொபைலில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சூப்பர் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ இங்கே இரு, நான் போய் வந்து சீஃப் டாக்டர் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே சக்தி சொல்றாரு, சாரி வெற்றி சொல்றாரு, என்ன அப்பனா நான் போய் அந்த நர்ஸுக்கிட்ட போய் என்னோட உடல் நலத்தை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, யார் நீ உடல் நலத்தை விசாரிக்க போறியா அப்படின்னு சொன்னோடனே, ஆமான்னு சொன்னோடனே, நீ பேசுன எல்லா நேரத்தையும் கேட்டேன், எத்துப்பல்லு வந்து உனக்கு நல்லா இல்லையா, அத்தனை முறை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிஞ்சது.